palani Varathamanadi நீர்த்தேக்கம் மழை காரணமாக நிரம்பியது. நீர்த்தேக்கத்திலிருந்து ஆயக்குடியில் உள்ள குளங்களுக்கு தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. பழனியில் இருந்து கொடைக்கானல் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது வரதமாநதி நீர்த்தேக்கம். மேற்கு தொடர்ச்சி மலையில் பொழியும் நீர் வரதமாநதி நீர்த்தேக்கத்தில் சேர்க்கிறது. கடந்த சில தினங்களாக கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெய்த மழை காரணமாக வரதமாநதி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்து வந்த நிலையில் வரதமாநதி நீர்த்தேக்கத்தின் முழு கொள்ளளவான 67 அடி வரை நீர் ரொம்பி தற்போது வழிய துவங்கியுள்ளது. நீர்த்தேக்கத்துக்கு வினாடிக்கு 100 கன அடி தண்ணீர் வரத்து உள்ளது. நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு 100 கன அடி தண்ணீர் ஆயக்குடி பகுதியில் உள்ள குளங்களுக்கு வெளியேற்றப்பட்டு வருகிறது. வரதமாநதி நீர்த்தேக்கத்தின் தண்ணீரை பயன்படுத்தி 2000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசனம் செய்யப்படுகிறது. மேலும் பழனி மற்றும் ஆயக்குடி கிராமத்திற்கு குடிநீர் தேவைக்கு தண்ணீர் பயன்படுகிறது.